Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
நான் முழு உடல் ஆரோக்கியத்துடன் வருவேன் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வீடியோ வெளியிட்டுள்ளார்.
அன்புள்ளம் கொண்ட தமிழ் பெருமக்களே, தமிழகத்தில் பொது ஊழியம் செய்கின்ற ஒரு சாதாரண தொண்டனாகிய இந்த வைகோ ஏறத்தாழ 7000 கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன். ஆனால் நான் கீழே விழுந்ததில்லை. இப்பொழுது 4 நாட்களுக்கு முன்னர் நெல்லைக்கு சென்றிருந்த இடத்தில் தங்கியிருந்த வீட்டில் படிகளின் வழியாக ஏறாமல் பக்கத்திலே இருக்கக்கூடிய திண்ணையிலே ஏறினேன். அப்படியே அலைமலைத்து இடதுபுறமாக சாய்ந்து விட்டேன். எனக்கு தலையில் அடிபட்டிருந்தாலோ முதுகிலும் அடிபட்டிருந்தாலோ நான் இயங்க முடியாமல் போயிருப்பேன். இப்போ என்னன்னா, இடது தோள்பட்டையினுடைய அந்த கிண்ணம் உடைந்திருக்கிறது, அதோடு அந்த எலும்பும் கீறி இருக்கிறது. அதனால் அங்கே உடனே டாக்டர் முரளியிடம் காண்பித்து, அவர் உடனே நீங்கள் மெட்ராஸுக்கு போகணும், Chennai க்கு போகணும், அங்கே போய் நீங்கள் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னாங்க. அப்புறம் டாக்டர் தனியாக செலுத்திட்டு யோசனை கேட்டேன். அவர் அந்த எக்ஸ்ரே வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சோம். ஒன்றும் பயப்பட வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு ரெஸ்ட்டு தேவை, இப்போ இந்த ரெஸ்ட் இதில் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அநேகமாக ஒருவேளை நாளைக்கே அறுவை சிகிச்சை நடைபெற்று அந்த கிண்ணம் தோள்பட்டையிலிருந்து விலகி இருக்கிறது அல்லவா, அதை திரும்ப பொருத்திவிட்டு அதோடு சேர்ந்து எலும்பும் ஒரு 2 சென்டிமீட்டர் உடைந்திருக்கிறது, அதுக்கும் சேர்த்து நாளைக்கு அறுவை சிகிச்சை செய்யலாம் என்று டாக்டர்கள் இங்கே திட்டமிட்டிருக்கிறார்கள் அப்பல்லோ மருத்துவமனையிலே. ஆகவே நான் நன்றாக இருக்கிறேன், முழு ஆரோக்கியத்தோடு வருவேன். எனக்கு முன்பு போல இயங்க முடியுமா என்று மட்டும் யாரும் சந்தேகப்பட வேண்டாம். நான் உழைப்பு என்பதற்கு இலக்கணமாக இருக்கக்கூடியவர் என்பதை கலைஞரே சொல்லியிருக்கிறார். ஆகவே நம்முடைய தோழர்கள், பொது வாழ்வில் அக்கறையுடையவர்கள் எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, இந்த நாட்டில் மேலும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிற வைகோ முழு நலத்தோடு பரிபூரண ஆரோக்கியத்தோடு வருவேன் என்பதையும், எனக்காக கவலைப்படுகிற உள்ளங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லுகிறேன்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவரது கலிங்கப்பட்டி வீட்டில் தவறி விழுந்ததில் இடது தோள்பட்டையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. தற்போது அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இன்று அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட உள்ளது. இந்நிலையில் நேற்றிரவு வீடியோ ஒன்றை பதிவு செய்திருந்தார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு நல்லபடியாக அறுவை சிகிச்சை நடந்து முடிந்ததாக அவரது மகனும் மதிமுக முதன்மை செயலாளருமான Durai vaiko தெரிவித்துள்ளார். நெல்லைக்கு சென்றிருந்த போது அங்குள்ள வீட்டில் தவறி விழுந்து வைகோவுக்கு இடது தோள்பட்டையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அங்கு முதல் கட்ட சிகிச்சை எடுத்துக்கொண்ட அவர் Chennai வந்து அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இன்று காலை அவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்ட இடத்தில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு பிளேட் வைக்கப்பட்டது. இது தொடர்பாக Durai vaiko வெளியிட்ட ட்விட்டர் பதிவில், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு அறுவை சிகிச்சை நல்லபடியாக முடிந்தது. அவர் நலமுடன் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தார்கள். அவரது இடது தோளில் 3 இடத்தில் எலும்புகள் உடைந்திருந்தது. அதை சரி செய்ய டைட்டானியம் பிளேட் வைத்திருக்கிறார்கள். 40 நாட்கள் ஓய்வுக்கு பிறகு அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட தோள்பட்டை சரியாகி இயல்பு நிலைக்கு வந்துவிடும். எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை செய்திருப்பதால் தொற்றுகள் ஏதும் ஏற்படாமல் இருக்க ஒரு வாரத்திற்கு பார்வையாளர்கள் யாருக்கும் அனுமதி இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆகவே கட்சியினரும் நலம் விரும்பிகளும் தலைவரை சந்திக்க வருவதை தவிர்த்து ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.